வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, என்னன்னா மாஸ்டர், அதாவது ரவுண்ட் horse kick, ஓகேங்களா, ஹை லெவல், அதாவது நல்ல ஹை லெவலில் ஃபேஸ் லெவலில், ஓகேங்களா, எவ்வளோ ஹைட்டான மேக்ஸிமம் ஒரு seven six to six feet level லெவலுக்காக நம்ம வந்து கிக் பண்ணணும். ஓகே, ரவுண்ட் horse kick பண்ணணும், ஓகேங்களா. ஸோ அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன காட்டியிருப்பேன் கிக் அப்படிங்கிறது. இப்போ இந்த கிக்குக்கு நம்ம என்ன என்ன பண்ணணும், ஓகேங்களா. ஸோ நான் அது வந்து உங்களுக்கு பாருங்கள், ஃபுல் வீடியோ நான் போடுறேன் எப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக நம்ம என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இந்த கிக்கு உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஃபைட்டில், இப்போ நம்ம வந்து இந்த கிக்கு ஸ்ட்ரீட் ஃபைட்டில் பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா. நம்ம வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டில் இந்த கிக்கை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் கிக்கை அவ்வளோ ஹைட்டில் தூக்கி நீங்கள் அவ்வளோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் அதை விட நீங்கள் உள்ளே வந்து ஃபைட் பண்ணுறது தான் ஸ்ட்ரீட் ஃபைட்டில் ரொம்ப யூஸாக இருக்கும். டக்கு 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 நம்மளோட ஃபைட் வந்து ரியல் ஸ்ட்ரீட் ஃபைட் நம்மளால் அட்டாக் ஈஸியாக கையில் அடிச்சுட்டு போயிடலாம், ஓகேங்களா. டப்பு டப்புன்னு அடிச்சு நீங்கள் நினச்சது டார்கெட் பண்ண முடியும். ஆனால் ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, உங்களால் வந்து கை உங்களுக்கு வந்து எட்டில் தூரமாக இருக்குது, ஸோ லாங்லேருந்து வராங்க, மூவ்மெண்ட் வராங்க, நீங்கள் இங்கே ஒரு டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபைட் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் லெஃப்ட்டில் நீங்கள் லாங் டார்கெட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ரைட்டில் இருக்கிற மூவ்மெண்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக கிக் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்காகவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. கண்டிப்பாக யூஸ் ஆகாதுன்னு கிடையாது, சான்ஸ் ரொம்ப கம்மி தான் இதில். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் இடுப்பு கீழே தான் நான் வந்து இடுப்புக்கு மேலே பார்க்க போனால் இந்த ரிப்ஸ் வரைக்கும் தான் அவங்களுக்கு ரவுண்ட் ஹார்ஸே நான் டார்கெட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு மேலே அவங்க பண்ணுறவங்க விருப்பம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஆனால் ப்ராக்டிஸ் அவங்களுக்கு ஹெட்ல வரைக்கும் கொடுப்பேன், ஓகேங்களா. அப்போ தான் ஃபோர்ஸ் வந்து கீழே நல்லா வேகமாக வரும், ஓகேங்களா. மேக்ஸிமம் ரவுண்ட் ஹார்ஸ் தைக்கும் ஹிப்பில், ஓகேங்களா. இங்கேருந்து நமக்கு அதிகபட்சம் எஃபோர்ட் எடுக்கணும், மேக்ஸிமம் தை தான், ஓகேங்களா. அதுதான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும், அதிகபட்சமான சக்ஸஸ் உங்களுக்கு அதாகும். ஓகே, இப்போ நம்ம ரவுண்ட் horse kick high லெவலுக்கு டோட்டல் பேசிக்லேருந்து ஒரு நாலு நாலு எக்ஸசைஸ் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. சூப்பராக நீங்கள் உங்களுக்கு வந்து அதிகபட்சம் உங்களுக்கு ஒரே மாதம் ஒரே மாதத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எங்கே டார்கெட் பண்ணுறீங்களோ அந்த கிக் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ண முடியும், ஓகேங்களா. அதுக்கு நீங்கள் நார்மலாக வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸ், ஓகே, சின்ன குட்டி குட்டி எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க பாடி வார்ம்பில் இருக்கும்போது இந்த கிக்குக்குன்னு சில எக்ஸசைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸ்ட்ரெச்சஸ்ங்கிறது நார்மலாக முக்கியம் தான், ஓகேங்களா. ஸோ ஸ்ட்ரெச்சஸ்ங்கிறது நார்மலாக சின்ன சின்ன இந்த பாரு இந்த மாதிரி பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது. ஸோ ஏ டு நான் ஃபுல் வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நான் பாருங்கள், நம்ம வந்து கிக்கை என்ன பண்ணுறோன்னா கிக்கை நல்ல ஹையில் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து என்ன பண்ணணும், அது ரவுண்ட் ஹார்ஸ் சொல்கிறீங்க, ரவுண்ட் ஹார்ஸ் கிக்குன்னு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட் நம்ம நீ ரைஸ் வந்து நம்ம ஃபுல்லாக நீ பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு எக்ஸசைஸ் வச்சுங்களேன். ஓகே, வா, இது ரெண்டு லெக்குமே பண்ணிக்கணும். ஓகே, நல்லா இந்த பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள், எங்கே போகுது பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ ஃபோர், அப்படி செஸ்ட் லெவலுக்கு நீங்கள் டச்சப் பண்ணுறீங்க ஒரு பத்து இருபது கவுண்ட், ஓகேங்களா. அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி பண்ணுறீங்க, இந்த பாருங்கள் சைடு நல்லா பாருங்கள், ஒன், இதே மாதிரி ரைட் சைடில் ஒரு பத்து கவுண்ட் பண்ணிக்கிறீங்க. எப்படி நார்மலாக சின்ன சின்ன எக்ஸ் தான். அப்புறம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மோ டைப்பில் நல்லா உட்காருங்க, ஓகேங்களா. உட்காந்துட்டு இந்த சைடு மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இன்னும் பெட்டராக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்பிளிட் ஸ்குவாட், அதாவது சைடில் கூட இந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு நல்லா இந்த இடத்த கொஞ்சம் வார்ம் பண்ணிக்கிறீங்க, ஓகேங்களா, ஃப்ளெக்சிபிள் பண்ணிக்கிறீங்க. இதெல்லாம் நார்மலாக நீங்கள் பண்ணுற எக்ஸசைஸ் தான். அப்புறம் ஏதாவது வந்து ஒரு பெஞ்சு மாதிரி இருந்தால் கூட இந்த பாருங்கள், இப்படி காலை வச்சுட்டு கூட இப்படி சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ், ஓகேங்களா. இது போல் சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெச்சிங் மட்டுமே இருந்துட்டா பெட்டரா அப்படின்னா ஸ்ட்ரெச்சிங் மட்டும் இருந்துட்டாலும் உங்களுக்கு கிக் வராது, ஓகேங்களா? என்னோட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னை விட நல்லா ஃப்ளெக்சிபிள், நல்லா ஸ்ட்ரெச்சஸ் ஆவாங்க. ஆனால் கிக்கு வந்து அவங்களுக்கு அதாவது அதுக்கு நீங்கள் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ பார்த்துக்குங்க, கிக்குக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா பொசிஷன் பார்த்துங்க. இப்போ நிற்கிறீங்களா? ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், கிக்கை நீங்கள் நீ ரைஸ் பண்ணுறீங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் நீ ரைஸ் பண்ணிவிட்டு கிக்கை நீங்கள் ரிலீஸ் பண்ண பண்ண வேணாம், ஓகேங்களா? இப்போ சிம்பிள் கான்செப்ட், ஏதோ ஒரு பிடிச்சிக்கங்க, ஓகேங்களா? இப்போ நான் எனக்கு பிடிக்கணும் அவசியம் இல்லை, எனக்கு கண்ட்ரோல் இருக்குது, நான் பண்ணுறேன். நீங்கள் பிடிச்ச கூட பண்ணலாம். இந்த பாருங்கள், இப்போ நீ ரைஸ் பண்ணுறீங்க. நீ ரைஸ் பண்ணும்போது பொசிஷன் நார்மல் நார்மல் நிற்கிறீங்க, ஓகேங்களா? ஏன்னா அந்த கிக்கோட மெத்தடில் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க, okay. Full maximum knee raise எப்படி பண்ணணும்னா ரெண்டு லெக்கே நீங்கள் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆல்ட்ரா, இப்போ நம்ம ஆல்ட்ரா வார்ம் பண்ண பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு கவுண்ட், ஓகே. பார்த்துங்க, ஃபோர்ஸாக ஒன், ஓகே, பாருங்க, டூ த்ரீ. நான் வந்து பாடி திருப்பல, ஓகேங்களா? திருப்பல நான் பாருங்கள் இப்படி பண்ணுறீங்க, ஓகே. நெக்ஸ்ட் இந்த சைடுலேருந்து பாருங்கள், ஒன், நான் கிக் ரிலீஸ் பண்ணல, டூ த்ரீ, அஞ்சு கவுண்ட் பண்ணிட்டீங்களா? அடுத்தது லெக் சேஞ்ச் பண்ணிட்டு one two three four five. அடுத்தது இப்போ என்ன பண்ணுறீங்க, சேர்த்து ரிலீஸ் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இதை பாருங்கள், சும்மா லெக் ரைஸ் தான். ஒன், இந்த உங்களோட நீ வந்து முட்டி வந்து ஜஸ்ட் டச் பண்ணும், ஓகே. டூ, மேக்ஸிமம் ஃப்ரீயாக பண்ணிட்டீங்களா? லெக் சேஞ்ச், அடுத்தது ஒன் டூ த்ரீ. இது போது ஒரு ஃபைவ் கவுண்ட், ஓகேங்களா? ரிலாக்ஸேஷனாக பண்ணிக்கிறீங்க, ஒன்றும் பெருசாக நீங்கள் எஃபோர்ட் எடுக்கணும், எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட் நீ பண்ணிட்டீங்க, அப்புறம் லெக்கு பண்ணிட்டீங்க, சின்ன சின்ன எக்ஸசைஸ் இல்லை, ஓகேங்களா? அடுத்தது இப்போ இது ரொம்ப மெயின். இப்போ இந்த பாருங்க, இந்த பொசிஷன் நிற்கணும், ரைட் லெக்கில் பண்ணிட்டீங்களா? இப்போ லெஃப்ட் லெக், ஓகே. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு எல்லாத்துக்குமே கனெக்ஷன் இருக்குது. அது என்னங்கிறத உங்களுக்கு நான் கிளாஸில் பாருங்கள், ஃபுல்லாக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இப்படி பண்ணும்போது இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ இப்படி தான் பண்ணுறீங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் எப்படி பண்ணுறேன், இப்படி நான் பண்ணல, ஓகேங்களா? லைட்டாக ஃபுல்லாக ரவுண்டாக திரும்பாமல், ஃபுல்லாக இப்படியும் திரும்பாமல் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிள், ஓகேங்களா? இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இங்கே ஃபோர்ச்சர் எனக்கு. அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர் இது மாதிரி ஒரு டென் கவுண்ட். அடுத்த பார்த்துங்க, இங்கே மூமெண்ட்ஸ் பாருங்க, one two three four five. இது போல் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, ஒரு டென் கவுண்டோ ஃபைவ் கவுண்டோ பண்ணிட்டீங்களா? இப்போ ரெண்டு எக்ஸசைஸ் நீங்கள், அதாவது மூணு எக்ஸசைஸ் சொல்லிக்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நீ ரைஸ், அப்புறம் லெக் ரைஸ், இது காமனாக உள்ளதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லெக்கில் நீ ரைஸ் பண்ணும்போது நான் பாடி இந்த பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஃப்ரண்டில் நிற்கிறேன். இப்போ நான் பொசிஷன் இது என்ன பண்ணிட்டேன், நான் இப்படி பண்ணல, நான் இப்படி பண்ணேன். என் பாடி மாறிச்சு, டைரக்ஷன் மாறிச்சு. ஓகேங்களா? அது மாதிரி இப்படி தான் பண்ணணும். ஓகேங்களா? இந்த பாருங்க சைடில் ஃப்ரண்டில் அந்த மாதிரி இது பண்ணும்போது கூட உங்களுக்கு நான் இப்படி நின்றுக்கிட்டு இப்படி பண்ணல, என் கோச் இந்த சைடில் நிற்கிது, இப்படி தான் பண்ணேன். இப்படி ஒரு ஆங்கிள் மாறின ஆங்கிள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஆனால் பட்டு இப்போ கொண்டு போகிற சப்ஜெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நான் சொல்ல போகிறது அதில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்த்துங்க, பொசிஷன் நிற்கிறீங்க, இந்த பாருங்க சைட்லேருந்து பார்த்துங்க இப்படியே. ஓகே, இப்போ இந்த லெக்குக்கு வந்து நான் டார்கெட் பண்ணுறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ நான் இங்கே கிக் பண்ண வரும்போது என் பாடி வந்து என்ன பண்ணுன்னா, இந்த பாருங்க இப்படி பண்ணாமல் ஃபுல்லாக சாய். ஓகே, ஃபுல்லாக. ஓகே, இந்த பாருங்க ஃபுல் டைட் டவுன். ஓகே, இப்போ இந்த ஆங்கிள் பார்த்துங்க, மூமெண்ட்ஸ் பாருங்கள், பொசிஷன் நான் ஃப்ரண்ட் லெக் தான் பண்ணுறேன், பேக் லெக் பண்ணல. Okay, back leg easy, front leg target பண்ணுறேன். ஓகே, பொசிஷன் இந்த பாருங்க, இந்த மாதிரி இங்கே நிற்கிறேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியுற மாதிரினா இப்போ நான் கிக்கு வந்து சும்மா நார்மல் தான், எனக்கு இங்கே பண்ணணும் அப்படிங்க வரும்போது என்னுடைய பாடியை என்ன பண்ணணும், கீழே வந்து பாருங்கள், ரைட் லெக் இங்கே இருக்குது, லெஃப்ட் லெக் இங்கே, லெஃப்ட் லெக் நான் பண்ணுறேன். பண்ணும்போது நான் பாருங்கள் இப்படின்னு தூக்குறேன். ஓகே, நான் இப்படியும் தூக்கலை, இப்படியும் தூக்கலை, தூக்குறது நான் வந்து கிராஸில் தூக்குறேன். ஓகேங்களா? தூக்கும்போது என் பாடி பாருங்க இப்படி தூக்குறதுக்கும் இப்படி என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே ஹாம்ஸ்ட்ரிங் வந்து லோடு போகும். ஓகேங்களா? அதனால வந்து நம்ம ஒர்க் அவுட் வந்து லெக்குக்கும் நம்ம வந்து டச்சப் ஒர்க் அவுட் கொடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம இப்படி நிற்கும் போது கூட பார்த்தீங்கன்னா பொசிஷன் நிற்கிறீங்க, நீங்கள் இப்படி தூக்கும்போது இந்த லெக்கில் வந்து லெஃப்ட் லெக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் லெக் பிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ லெஃப்ட் லெக் நான் தூக்கும்போது பாருங்கள் என் பாடி இப்போ நார்மலாக கிக் தூக்கிறதுக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லைட்டாக லைட்டாக அப்படி பாடி அப்படி. ஓகேங்களா? சாய்க்கணும், சாய்ச்சி சாய்ச்சி பண்ணும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெளிவாக நேராகவே காட்டுறேன் பாருங்க. கேமரா ஃபுல் நினைக்கிறேன் நான். பொசிஷன் ஃப்ரண்ட் லெக்கில், பேக் லெக் பண்ணும்போது நான் சொல்ல வரல, ஒன்லி ஃப்ரண்ட் லெக் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட் எக்ஸசைஸ் இருக்குது. ஓகேங்களா? பார்த்துங்க, நிற்கிற பொசிஷன் பாருங்க, நான் நேராக நிற்கிறேன்னா ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு ஃபைட்டிங் பொசிஷன் வந்துட்டோம். என் டார்கெட் ஃப்ரண்ட்டு தான். ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணுறேன் நான், என்னோடய மூவ்மெண்ட்ஸ் பாருங்கள், இப்படி தூக்கு இப்படி தூக்கணும்னா இது பேசிக். இப்போ இங்கே பாருங்கள், பாடியை என்ன பண்ணுறேன், லோடை கொண்டு போயிட்டு எப்படி பாருங்கள், எங்கே சாய்க்கிறேன், பேக். ஓகே, ஆமாம், பாருங்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ இப்போ இதே மெத்தடில் பாருங்கள், நான் ஒரு கிக் ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நார்மல் நிற்கிறேன், கிக் வந்து எங்கே போகுது, என்னுடைய பாருங்க ஈவன் செஸ்ட் லெவலில் போகுது. நான் அவ்வளோதான் பண்ணுறேன், ரொம்ப லோடு எடுக்கல, என் பாடியை மட்டும் லைட்டாக பின்னாடி சாய்க்கும் போது பாருங்கள் கிக் எங்கே போகும் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள் கிக் எங்கே போகுது, பேஸ் லெவலில் வருது. ஜஸ்ட்டு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஈஸியாக ஃப்ரண்ட் லெக்கில், பேக் லெக் இன்னும் ஈஸியாக போகும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை நீங்கள் கற்றுக்கிட்டால் தான் நெக்ஸ்ட்டு பேக் லெக்குக்கு நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்துங்க, ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஃப்ரண்ட் பண்ணிட்டீங்க, பேக் லெக்கில் பண்ணும்போது நம்ம ஃபுல்லாக திரும்பணும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஏதாவது பிடிச்சிக்குங்க, பிடிச்சிட்டு இங்கே நிற்கும் போது இந்த பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த பாருங்கள், நான் பொசிஷனில் நிற்கிறேன், என்னுடைய ஆப்போனட் இங்கே இருக்காங்க, நான் வந்து திரும்புகிறேன். இதனுடைய இதுக்கு இன்னும் சூப்பர் எக்ஸசைஸ் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், கேட்டுங்க. இப்போ இதை பாருங்கள், திரும்புகிறோம். திரும்பும்போது இந்த பாருங்க, இப்படி திரும்பிட்டு இது ராங் கிக். ஓகேங்களா? கிக்கு போதும், உங்கள் பாருங்கள், கிக்கு போதும். ஆனால் இது ராங். ஓகேங்களா? கிக்கில் உங்களுக்கு பவர் இருக்காது, டெக்னிக் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தப்பாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு மூமெண்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிக்கை பண்ண வேணாம், ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொசிஷன் ஒன் பொசிஷன் பாருங்கள். என்னுடைய கீழே லெஃப்ட் லெக் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திரும்பிடுது. ஓகேங்களா? நைன்ட்டி, அதாவது ஃபுல்லாக ஒன் எயிட்டி இல்லாமல் நைன்ட்டி இல்லாமல் ரெண்டுக்கு ஒன் டுவெண்ட்டி அவ்வளோ போயிடுது. ஓகேங்களா? இப்போ என்னுடைய பாதம் இந்த பாருங்கள், இப்படி வச்சிருக்கேன் இப்படி வச்சிருக்கேன். என்னோட லெஃப்ட் லெக் வந்து இங்கே நேராக பார்த்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இது இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இப்படி போயிடுச்சு, இப்படி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்படி லெஃப்டில் இப்படி போயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நைன்ட்டி இப்படி போயிடுச்சு. இப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி திருப்பும்போது திருப்ப முடியாது. இப்போ என்ன ஆகுது, ஒன் எயிட்டி இந்த லெவலுக்கு வந்து பாதம் உங்களுடைய நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணி கீழே வந்து நீங்கள் கவனிங்க, நல்லா கவனிங்க. மூமெண்ட் பாருங்கள், பொசிஷன் ம் பாருங்கள், என் கால் மேக்ஸிமம் பாருங்கள், இந்த ஆங்கிள் போயிடுச்சு. இப்படி இல்லை, இப்படி வரும்போது அது பேக் கிக்காக மாறும். ஓகேங்களா? அப்படி கிடையாது. இதுதான் நீங்கள் இதை தான் பேசிக், நீங்கள் தான் மெயினாக ப்ராக்டிஸே பண்ணணும். அப்போ நிற்கிறீங்க, மூமெண்ட் ஒன், லைட்டாக நீ தூக்குறீங்க, பொசிஷன் டூ பொசிஷன். ஓகேங்களா? இப்படி வரீங்க. நீங்கள் டார்கெட் பார்த்தே பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் ஓன்லி உங்களுக்கு எக்ஸஸ் கொடுத்துட்ருக்கேன், டார்கெட் பார்க்கணும் கடைசி வரைக்கும். ஓகே பாருங்க, பார்த்துட்டீங்க பொசிஷன். சம்டைம் உங்களுக்கு கால் நேராக போயிடும். ஓகேங்களா? அங்கேருந்து டோட்டலி ஒன் எயிட்டி டிகிரி கூட நீங்கள் திருப்பிடுவீங்க, தவறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? நல்லா ஃபோர்ஸாக கிக் பண்ணும்போது ஃபுல் ரொட்டேட் ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கீழே ரொட்டேட் பண்ணாமல் இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நைன்டி டிகிரி தான் வருது. கிக்கு உங்களுக்கு பர்ஃபெக்ஷன் வராது, இப்படி போயிடும் பாடி. ஓகேங்களா? கிக்கு சரியாக வராது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த இந்த அதாவது பார்த்துங்க என்னுடைய ஹெட் லெவல் தான். ஓகேங்களா? இதோட டாப்பில் ஹையில் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து நைன்டி டிகிரி என்னோட லெக் மூவ்மெண்ட் பண்ண முடியும். நமக்கு அவ்வளோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண அவசியம் இல்லை. ஓகே, பண்ணால் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணுறோம், பவர் ஃபாஸ்ட்டாக கிக் பண்ணுறோம். இதுக்கு கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா டச்சப் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துங்க, மூவ்மெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்க, பாடி வந்து நல்லா திரும்பும். ஓகேங்களா? திரும்புகிறோம், மூவ்மெண்ட்ஸ் பாருங்க, டச் பார்த்துங்க, என்னோட body full and full full திரும்பி இருக்கு. ஓகேங்களா? ஸோ டச் பண்ணிட்டோமா, அப்போ நம்ம இது ஃபோர்ஸ் பவருங்கும் போது பவர். ஓகே, நல்லா என்ன பண்ணுறோம், இது நம்ம பேக் ஃபுல் பேக் எடுக்கிறோம். இதையே நம்ம ரவுண்டாக சேர்ந்து என்ன பண்ண போகிறோம், பவராக கொடுத்து ஃபுல் பாடி வெயிட் கொடுக்க போகிறோம். மூவ்மெண்ட்ஸ் பார்த்து. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் கிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஃபாஸ்ட் ஃபுல் பேக் எடுத்தது, இன்னொன்று ஃபுல் வெயிட்டாக கொடுத்தது. ஓகேங்களா? இப்போ அதே கிக்கை நம்ம என்ன ஃப்ரண்ட் லெக்லையும் பண்ணுறோம். ஸோ ஃப்ரண்ட் லெக்கில் வந்து மேக்ஸிமம் நல்ல ப்ரொஃபஷனல் உங்களுக்கு தான் வரப்போகுது வரும். அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபுல் டுட்டோரியல் வந்து ரவுண்ட் ஆஃப் கிக் வந்து ஹை கிக் போடும்போது ஃபுல் கிளியராக நான் போகணுங்கிறதுக்காக நான் போடுறேன். சேஞ்ச் பார்த்துங்க, அதே ஹைட் தான். பார்த்துங்க இந்த லெக்கில். ஸோ ஃப்ரண்ட் லெக் தான் நம்ம பண்ண போகிறோம். பார்த்துங்க இந்த பொசிஷனில் எனக்கு வந்து எஸ், சின்ன இடம் கன்ஜஸ்டடாக இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நம்ம நான் டியூட்டி பார்க்குற அந்த மாதிரி இடமா இருக்குது, சின்ன இடம் தான் இது. ஓகேங்களா? அந்த இடத்துல நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். பார்த்துங்க மூமெண்ட்ஸ், என் ஹைட் லெவல். இப்போ இந்த லெக்கில் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் ஃபுல் பாடி டவுன் பண்ணும். ஓகேங்களா? மூமெண்ட்ஸ் பாருங்கள், கண்ட்ரோல் ஒன் டச், பார்த்துங்க டூ டச். ஓகேங்களா? இப்போ நம்ம டச் பண்ணுறோம். ஃபாஸ்ட் பண்ணும்போது ஃபுல் பேக் இருக்கு, டச். ஓகே, பார்த்துங்க மூமெண்ட்ஸ். ஓகே, இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம், வெயிட்டை கொடுக்குறோம். ஓகே, இதுதான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். இது அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் லெக்கில் மூவிங் வந்து உங்களுக்கு ஃபுல் ரவுண்டப் வராது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பாடி வெயிட்டை கீழே டவுன் பண்ணணும். ஓகே, மூமெண்ட்ஸ் ஃப்ரண்ட் லெக்கில் தான் பண்ண போகிறோம். எடுத்துட்டு நீங்கள் வெயிட் வந்து லோடு அமுக்கணும். ஓகேங்களா? கிக் எடுக்கிறீங்க, தூக்கிட்டீங்க, லோடை வந்து பாருங்கள் அப்படி என்ன பண்ணுறீங்க, வெயிட் அமுக்குறீங்க. ஓகேங்களா? இது ஃப்ரண்ட் லெக்கில் உங்களுக்கு ரொம்ப எஃபோர்ட் எடுத்து நீங்கள் பண்ணணும். இப்போ நம்ம ஃபுல்லாக கிக் போகலாங்களா? இப்போ பாருங்க, மூமெண்ட்ஸ் நிற்கிறீங்க, திரும்புறீங்க, நீயை வந்து மேக்ஸிமம் ரைஸ் பண்ணுறீங்க, பாடியை டவுன் பண்ணுறீங்க. ஓகேங்களா? பாடியை நல்லா டவுன் பண்ணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நீங்கள் யாராவது ஏதாவது இப்படி செவத்து ஓட்டி பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? மூமெண்ட்ஸ் பாருங்கள், பிடிச்சே பண்ண யாராவது உங்களுக்கு எப்படி சப்போர்ட் கை இருக்குது மேலே தொங்க விட்டு பிடிச்ச கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் கிக்கு ஹையில் போனோம் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக பாடியை எந்த சைடு கிக்கு போதோ அப் இது இந்த ஃபுல்லாக லெஃப்ட் லெக் லோடு இருக்கிறீங்களா, லெஃப்ட் சைடு ஃபுல்லாக நீங்கள் வந்து பாடியை டச் பண்ணணும், கீழே போகணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது நார்மல் பொசிஷன் பாருங்கள், ஒன். ஓகேங்களா? சும்மா நீங்கள் இது எப்படி டைட்டாக வச்சுங்க, ஃப்ரீயாக வச்சுங்க, ஓகே, இது மேட்டரே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் எப்படி வச்சுங்க, நீங்கள் வந்து இப்படி தூக்கிங்க, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ பாருங்கள் என்ன பண்ண சொல்லிட்டு இந்த பாருங்கள், ஒன். ஓகேங்களா? இந்த சைடு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, ஸோ இந்த சைடு காட்டுறேன், உங்களுக்கு தெளிவாக புரியும். பார்த்துங்க, இங்கே கிக் பண்ணுறோம், ஒன். ஓகே, ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுறோம், லோடை லெஃப்ட் லெக்கில் மேக்ஸிமம் எடுக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள், ஒன். லோடு ஃபுல்லாக நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு எல்லா சைடுமே நான் காட்டுறேன் புரியுறதுக்காக. பாருங்கள், இந்த சைடு பண்ணுறோம். லோடை வந்து இப்போ பாருங்கள், நார்மலாக இந்த பாருங்கள், இது நார்மல். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக லோடு இங்கே எடுத்து என்ன பண்ணுறோம், நல்லா சாய்க்கிறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கிக்கு நல்லா போகும். நின்றுக்கிட்டே பண்ணலாங்க. ஓகேங்களா? நின்றுக்கிட்டே நீங்கள் நார்மலாகவே நின்றுக்கிட்டே பண்ணலாம். ஓகேங்களா? அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்கு. ஆனால் பேசிக்காக நீங்கள் இது பண்ணும்போது தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். ஓகேங்களா? இப்போ நான் நிற்கிறேன், ஓகே, எனக்கு கிக் பண்ண அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சின்ன ட்விஸ்ட் பண்ண போகிறேன், என்னால் பண்ண முடியும், என் பாடி கரெக்டாக போச்சர் கரெக்டாக இருக்குது. ஆனால் இதுக்கு நீங்கள் அது இந்த ப்ராக்டிஸ் பண்ண வச்சு தான் பண்ணால் தான் உங்களால் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் முடியாது அப்படின்னு கிடையாது. பேசிக் உங்களுக்கு இப்படி கொண்டு போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்களாம் அப்படிலாம் பண்ணிட்டு தான் இது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பொசிஷன்னாலும் சரி, நம்ம போச்சல் நிற்கிறோம், எனக்கு ஃபுல்லாக சாயம் தேவையில்லை, சும்மா இந்த பொசிஷன் போகும்போது ஆமாம் ஈஸி. அப்போ லைட்டாக அது சாஞ்சாதான் அது வரும். ஓகேங்களா? சரி, நின்றுக்கிட்டே பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிற்கிறேன் நான், இந்த பாருங்க, இங்கே என்ன பண்ணால் கூட பண்ண முடியும். ஓகேங்களா? ஆனால் இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், இந்த பேசிக் விஷயத்தை பண்ணணும். இப்போ தான் நம்ம முக்கியமான சப்ஜெக்ட் போகிறோம். எதுனா ப்ராப்பர் நம்ம ரவுண்ட் horse kick real நம்ம ஃபைட்டில் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? சில பேர் வந்து இதில் வந்து டேக்வாண்டோ பிளேயர் இருப்பீங்க, கராட்டே மேட்சஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறோம் இருப்பீங்க. எவ்ரி நீங்கள் வந்து ஏதாவது மொய்த்தாயாக இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொய்த்தா கிக்கு இதுதான் கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும். ஓகேங்களா? எம்எம்ஏ ஃபைட்டர் இருக்கலாம், நீங்கள் எனி மார்ஷல் ஆர்ட் இருக்கலாம், இல்லை சிப்பி நீங்கள் கற்றுக்கலாம். ஓகே, அப்போ நீங்கள் ஒருத்தர் கிக் பண்ணணும்னு வரும்போது நீங்கள் எப்படி ஓப்பன் நின்றுக்கிட்டு ஓகே நான் ரவுண்டாக கிக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படிலாம் போய் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இதுக்கு தான் மெயினாக ட்ரிக்ஸ். இந்த ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல பேர் வந்து நல்லா ட்ரிக் தெரிஞ்சுருப்பாங்க இந்த கிக்கை பொறுத்த வரைக்கும். இது நீங்கள் கற்றுக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ தூரம் ஹை கிக்கை ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிற நீங்கள் இதை கற்றுக்கிறது ரொம்ப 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 உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், இதுதான் ஃபைனல் டச் உங்களுக்கு பண்ண போகிறேன். எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சப்போர்ட் பிடிச்சிதான் சொல்கிறேன். நான் சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சப்போர்ட் பிடிச்சி நீங்கள் ஜன்னலை பிடிச்சி கம்பி இது மாதிரி ஏதாவது கம்பி பிடிச்சி ஏதாவது பிடிச்சி நீங்கள் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இன்றைக்கி நீங்கள் பொசிஷன் நீங்கள் வந்து ஃப்ரண்டில் ரைஸ் பண்ணுறீங்க. எப்படி பண்ணுறீங்க? இந்த பாருங்கள், ஃப்ரண்ட் கிக் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணி ஃப்ரண்டில் ரைஸ் பண்ணுறீங்க. பாடி ஃப்ரண்டில் தான் இருக்குது. நீங்கள் இந்த கிக்கும் பண்ணலாம். பாருங்கள், நான் எப்படி கொடுக்குறேன்னா டெஸ்ட் கொடுக்குறேன். இது வந்து இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இப்படி பாருங்கள், இது வந்து டோ போகும். ஓகேங்களா? உள்ளே இறங்கும். ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து இந்த பால் ஆஃப் the ஃபுட்டுன்னு சொல்கிறது. நீங்கள் அது தேவையில்லை, நார்மல் ஃப்ரண்ட் கிக் பண்ணுற மாதிரி ரைஸ் பண்ணுறீங்க. ஓகேங்க, பாருங்கள், ஒன் இப்படி தூக்குற மாதிரியே இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒன்லி நீ மட்டும் ரைஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? நீ ரைஸ் பண்ணுறீங்க. உங்கள் நீ அப்படி ஏரில் இருக்கும்போதே காலை ட்விஸ்ட் பண்ணுறீங்க. ரொம்ப கவனமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். காலை ட்விஸ்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்துக்குங்க, மூமெண்ட்ஸ் ஃப்ரீயாக இப்படி வந்து தூக்க சொன்னேன் உங்களை பாருங்க, அவ்வளோதான். ஓகே, என்ன பண்ணுறீங்க, இப்படி பார்த்துக்குங்க, இந்த பொசிஷனை பார்த்துக்குங்க. இது ஒன், இது டூ, அவ்வளோதான். ஈஸி ஈஸி தான். இது வந்து பெரிய கஷ்டம் கிடையாது. நீங்கள் கரெக்டாக எடுத்தமே இதை பண்ணக்கூடாது. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி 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 பார்த்துட்டு இதை நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? பார்த்துக்குங்க, மறுபடியும் பார்த்துக்குங்க. நிற்கிறீங்க. இதை நீங்கள் ரெண்டு லெக்லையுமே பண்ணணும். ரெண்டு லெக்னா ரெண்டுமே பேக் லெக்கில் தான் பண்ணணும். ஏன்னா ட்விஸ்ட் பண்ணுறோம் நம்ம நம்ம வந்து ஃபுல்லாக பாடியை ட்விஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த லெக்கில் நிற்கிறீங்க, ஒன் நிற்கிறீங்க, ரிலாக்ஸாக பொறுமையாக நிற்கிறீங்க. ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், நிற்கிறீங்க, இது ஒன் ஒன், அவ்வளோதான். ஓகே, என்ன பண்ணிடுறோம், பாடியை திருப்பிடுறோம். நான் என்ன கிக் ரிலீஸ் பண்ணல. ஓகே, கிக் ரிலீஸ் பண்ணல. நிற்கிறீங்க, ஃபஸ்ட்டு ஒன் ஒன், ஓகே, நிற்கிறீங்க, திருப்புறீங்க. நல்லா திருப்பு தெரியுதுங்களா? இங்க பாருங்க, இந்த சைடு பார்த்துங்க, திருப்புறேன் பாருங்க. ஓகே, இந்த பாருங்க, இது ஃப்ரண்ட்டு, அவ்வளோதான். ஓகே, கீழே ஏரில் இருக்கும்போது திருப்புறீங்க பாருங்க, மூமெண்ட், அவ்வளோதான். ஓகே, இதுதான் நம்ம மெயினாக கற்றுக்க வேண்டியது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள், இங்கே நின்றுட்டு திரும்பும்போது கிக் ரிலீஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சம்டைம் வந்து நீங்கள் கிக்லாம் பண்ணும்போது கூட சம்டைம் பார்த்தீங்கன்னா சில பேர் கையெல்லாம் கீழே டச் பண்ணுவாங்க, அந்தளவுக்கு பாடி இறங்கி ஃபோர்ஸாக வெயிட் போகும். அதை நம்ம வேறு லெவல். ஓகேங்களா? அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பொசிஷன் இப்போ இது நீங்கள் லாஸ்ட்டாக தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களால் எவ்வளோ முடியுதோ ஓகேங்களா, நீங்கள் அவ்வளோ தூரம் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த லெவல் முடியுதா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் ஃபைனல் டச் இதுதான் பார்த்துங்க. மூமெண்ட்ஸ் கிக் ஒன். இப்போ நீங்கள் கிக் ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக மேக்ஸிமம் ரைஸ் ஒன். கிக்கு நான் பண்ணல, டூ. இந்த பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், பண்ணியாச்சு. இப்போ திருப்பி ஓகே, அதே தான் ஃப்ரண்ட்டில் பாருங்கள், இந்த சைடில் பார்த்துங்க. கொஞ்சம் நான் அந்த ஆங்கிளில் பண்ணி காட்டுறேன். மூமெண்ட்ஸ் ஒன், செட் டச் ஆகுது, டூ, என்ன பண்ணிட்டேன், திருப்பிட்டேன். ஓகேங்களா? இப்போ கிக் ரிலீஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், அதே தான் ஒரு ரெண்டு டைம் நீங்கள் நார்மலாக பண்ணிக்கிறீங்க. ஓகே, இரு டைம் பண்ண வேணாம். ஒன் டூ, அவ்வளோதான். ஓகே, என்ன பண்ணிடுறீங்க, ஹை லெவலில் சூப்பராக கிக்கு போகும். ஓகேங்களா? திருப்பணும், அந்த இடத்துல நீங்கள் வந்து ஏரில் இருக்கும்போது திருப்பணும். ஒரு முறை மறுபடியும் பாருங்கள், மூமெண்ட்ஸ். ஓகே, நான் அங்கே கிக் பண்ணும்போது அந்த கேமரா பார்க்க முடியாது, எனக்கு ஆப்போனட் இங்கே தான் பார்ப்பேன். என் பாடி இப்படி போனாலும் எனக்கு இங்கே தான் பார்க்க முடியும். அதனால் பார்த்துக்குங்க. அதே பொசிஷன் நான் எப்படி திருப்புறேன் பாருங்கள். நான் நிற்கிறது நேராக நிற்கிறேன், தூக்கத்தை இப்போ தான் தெரிற மாதிரி இருக்கணும். ஏரில் உங்கள் பாடி திரும்பணும். ஓகே பாருங்கள், திரும்பலாம் பார்த்துங்க. இங்கே வந்து மூமெண்ட் பொசிஷன் ரிலாக்ஸ் பார்த்தாச்சு. ஓகே, அட்டாக் பண்ணிட்டீங்க, அட்டாக் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க, ஃப்ரெண்டு தூக்குறீங்க, கிடைச்சா நீங்கள் ஃப்ரெண்ட்லி பண்ணலாம், டக்குன்னு கூட நீங்கள் ஃப்ரெண்ட்லி பண்ணலாம். ஆனால் நமக்கு என்ன பண்ணும், டக்குன்னு என்ன பண்ணும், டக்குன்னு ஃபேஸ் கிடைக்குது. நீங்கள் நினச்ச எப்படியே மாற்றிக்கலாம். பட் நம்ம இப்போ வந்து என்ன பண்ணுறோம், நம்ம அடிக்கணும் கிடிக்கணும் அப்படிங்கிறத விட நம்ம ரவுண்ட் ஆஃப் கிக்குக்கான மெயின் ட்ரிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். பொசிஷன் ஏரில் திரும்புறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? மறுபடியும் பாருங்கள், அவ்வளோதான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்காக தான் நான் வந்து ஃபிட்னஸ் என்னோடய லைஃப். ஓகேங்களா? மார்ஷல் ஆர்ட் ஓகேங்களா? மார்ஷல் ஆர்ட்னா செல்ஃப் டிஃபென்ஸாக இருக்கட்டும், நான் ஏழு மார்ஷல் ஆர்ட் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? இன்னொன்று ஃபிட்னஸ், அது ரொம்ப ரொம்ப என் லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது. ஜிம்மை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உடன்பிறப்பு தான். ஓகேங்களா? இந்த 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 ஃபீல்டு ஃபுல்லாகவே ஃபிட்னஸே அதான் எனக்கு மிகப்பெரிய சிறந்த நண்பன். எனக்கு வந்து என்னுடைய உடலும் என்னுடைய உடற்பயிற்சி சம்மந்தமான விஷயங்கள் தான். ஓகேங்களா? அதனால் அதுக்கு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கும்போது நான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எவ்வளோ டைம் உங்களுக்கு இருக்காதோ நான் வந்து நான் உங்களுக்கு இப்போ பாருங்கள், எனக்கு டியூட்டி. ஓகேங்களா? இப்போ நான் டியூட்டி போய் ஆகணும். ஒம்பது மணி டியூட்டி, மணி எட்டு மணி ஆக போகுது. ஓகேங்களா? இன்னும் எனக்கு வந்து நான் என்னோடய ஸ்பெஷல் கிளாஸ் ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? நான் அதை பற்றி நோ டென்ஷன் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? சாப்பாடு கூட வாங்கி வச்சுட்டு கூட டியூட்டி முடிச்சு கூட சாப்பிட்டுக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தேவை உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகேங்களா? நீங்கள் என்ன டவுட் இருந்தாலும் ஃபிட்னஸ், டயட், மார்ஷல் ஆர்ட், யோகாவாக இருக்குங்க இருக்கட்டும், இல்லை முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது நான் அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. சில ஆண்மை சம்மந்தமான விஷயங்கள்லாம் இன்றைய காலகட்டத்தில் அது மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது மக்களுக்கு. ஏற்கனவே சின்ன சின்ன வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பற்றி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக வீடியோ போடணும். சில பேர் கேட்க கூச்சப்படுறாங்க, சில பேர் வந்துட்டு கேட்குறாங்க. நான் அதுக்காக வீடியோ நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று டிபார்ட்மெண்ட்டில் ஓகேங்களா, நீங்கள் ஆர்மியாக எடுத்துக்கங்க, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அதாவது சிஏபிஎஃப் சென்ட்ரல் ஆர்மடு போலீஸ் ஃபோர்ஸாக இருக்கட்டும், இப்போ நாங்கள் இருக்க மாதிரி சிஆர்பிஎஃப் இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு நம்மளுடைய பேராமிலிட்டரி ஃபோர்ஸ் இருக்குது, தமிழ்நாடு போலீஸ் இருக்குது. ஓகேங்களா, இது சம்மந்தமாக உங்களுக்கு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் விஷயமா உங்களுக்கு எந்த டவுட்னாலும் எனக்கு கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai Hind. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.